அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வரலாறு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சி. குறைஷிகள் நம்ப மறுத்தல். என்னை குறைஷிகள் நம்ப மறுத்தபோது நான் காபாவின் ஹிஜ்ர் பகுதியில் நின்றேன். அல்லாஹ் எனக்கு பைத்துல் முகத்தஸை காட்சியளிக்க செய்தான். அப்போது அதை பார்த்தபடியே நான் அவர்களுக்கு அதன் அடையாளங்களை விவரிக்கலானேன். அறிவிப்பவர் ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலி. நூல் புகாரி 3886. நான் மிஹ்ராஜுக்கு அழைத்து செல்லப்பட்டு காலையில் மக்காவில் இருந்தபோது என்னுடைய இந்த பயண விஷயமாக நான் தாங்க முடியாத கவலை கொண்டிருந்தேன். மக்கள் என்னை பொய்யராக்கி விடுவார்கள் என்று அறிந்திருந்தேன் என்று கூறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக கவலையுடன் அமர்ந்திருக்கும் போது அங்கு சென்று கொண்டிருந்த அல்லாஹுவின் விரோதி அபூ ஜஹ்ல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் வந்து அமர்ந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என்ன, ஏதேனும் பொது செய்தி உண்டா என்று கிண்டலாக கேட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். அது என்ன என்று அவன் கேட்டான். இன்று இரவு நான் அழைத்து செல்லப்பட்டேன் என்று கூறினார்கள். எங்கே என்று அவன் வினவியபோது பைத்துல் முகத்தஸ் என்று பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு இப்போது நீங்கள் எங்களுடன் இருக்கின்றீர்கள் என்றான். அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். தனது கூட்டத்தாரை அழைத்து வந்ததும் அவர்களது முன்னிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மறுத்து விடுவார்களோ என்று பயந்த அவன் அந்த செய்தியை பொய்ப்படுத்துவதாக காட்டிக்கொள்ளவில்லை. உம்முடைய கூட்டத்தாரை நான் அழைத்து கொண்டு வந்தால் என்னிடம் அறிவித்ததை அவர்களிடமும் அறிவிப்பீரா என்று கேட்டான். அதற்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். உடனே அபூ ஜஹல், பனி கஅப் பின் லுஆய் கூட்டத்தாரே, வாருங்கள் என்று கூறினான். அவனை நோக்கி சபைகள் கிளர்த்தெழுந்து வரத் துவங்கி அவ்விருவருக்கும் மத்தியில் அமர்ந்தனர். என்னிடம் அறிவித்ததை உம்முடைய கூட்டத்தாரிடம் அறிவியுங்கள் என்று அபூஜஹல் கூறினான். இன்று இரவு நான் அழைத்து செல்லப்பட்டேன் என்று கூறினார்கள். எங்கே என்று அவர்கள் வினவியபோது பைத்துல் முகத்தஸ் என்று பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு இப்போது நீங்கள் எங்களுடன் இருக்கின்றீர்கள் என்று அக்கூட்டத்தினர் கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள்.
சிலர் கைத்தட்டியவர்களாகவும், சிலர் இதை கேட்டு ஆச்சரியமடைந்து தன் தலையில் கை வைத்து கொண்டும், நீர் அந்த பள்ளியை எங்களிடம் வர்ணனை செய்ய முடியுமா என்று கேட்டனர். அந்த ஊருக்கு சென்று பள்ளியை பார்த்தவரும் அந்த சபையில் இருந்தனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் வர்ணிக்கத் துவங்கி தொடர்ந்து வர்ணித்து கொண்டிருக்கும் போது வர்ணனையில் எனக்கு சிறிது தடுமாற்றம் ஏற்பட்டுவிட்டது. நான் பார்த்து கொண்டிருக்கும் போது இகால் அல்லது உகைல் வீட்டு அருகில் பள்ளி கொண்டு வந்து வைக்கப்பட்டது. இப்போது அதை நான் பார்த்து கொண்டு அதை பார்த்தவாறே வர்ணித்தேன். நான் நினைவில் வைத்திராத வர்ணனையும் இத்துடன் அமைந்திருந்தது. இதை கேட்ட மக்கள், வர்ணனை விஷயத்தில் அல்லாஹ்வின் மீதாணையாக இவர் சரியாகத்தான் சொன்னார் என்று கூறினர். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி. நூல் அஹ்மத் 2670. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விண்ணுலக பயண நிகழ்ச்சி மக்கா வாழ்க்கையின் இறுதியில் நடைபெற்றது. ஹிஜ்ரத் வரலாறு. மக்காவில் இணை வைப்பாளர்களால் எண்ணற்ற சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து தனது சொந்த ஊரை விட்டு மதீனாவிற்கு நாடு துறந்து சென்ற நிகழ்ச்சியான ஹிஜ்ரத் தான் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது என்று கூறலாம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஹிஜ்ரத் என்னும் நிகழ்வின் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் காண்போம். முதலாவது அகபா உடன்படிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இஸ்லாத்தை எடுத்து சொன்னபோது அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தவர் அவர்களது பெரிய தந்தையான அபு தாலிப். இவர் தனது இறுதி காலம் வரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அபூ தாலிப்பின் மரணத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப் நகரம் சென்று பிரச்சார பணிக்கு ஆதரவு கோரினார்கள். ஆனால் அங்கு ஆதரவு கிடைக்கவில்லை. இருப்பினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் தளர்ந்து விடவில்லை. வெளியூர்களிலிருந்து மக்காவிற்கு வரும் பயணக் குழுக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்தார்கள். இந்நிலையில் மதினாவில் அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் கூட்டத்தாரிடையே கடும் போர் மூண்டு இரு தரப்பிலும் பலத்த உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. இதனால் மதீனாவாசிகளின் மனம் அமைதிக்காக ஏங்கிக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் நபித்துவத்தின் 11ஆம் ஆண்டிலே மதீனாவாசிகளில் அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் கிளையாரைச் சார்ந்த ஒரு குழுவினர் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்காவிற்கு வருகை தந்தனர். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஏகத்துவ பிரச்சாரத்தை செவியேற்று ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றனர். இவர்கள் இஸ்லாம் பற்றிய செய்தியினை மதினாவில் உள்ள தங்கள் கூட்டத்தாருக்கு தெரிவித்தனர். இதனை அடுத்து நபித்துவத்தின் 12ஆம் ஆண்டிலே ஹஜ்ஜுடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதி பிரமாணம் பையத் செய்வதற்காக ஒரு குழுவினர் வந்தனர். இவர்கள் அனைவரும் மினாவில் அகபா என்ற இடத்தில் ஒப்பந்தம் செய்தனர். நபியே முஹம்மதே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் உம்மிடம் வந்து அல்லாஹுக்கு எதையும் இணை கற்பிக்க மாட்டோம், திருட மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், எங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டோம், நாங்களாக இட்டுக்கட்டி எந்த அவதூறையும் கூற மாட்டோம், நல்ல விஷயத்தில் உமக்கு மாறு செய்ய மாட்டோம் என்று உம்மிடம் உறுதிமொழி கொடுத்தால் அவர்களிடம் உறுதிமொழி எடுப்பீராக. அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுவீராக. அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். அல் குர்ஆன் 60:12 என்ற இந்த வசனத்திற்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களிடம் உறுதிமொழி பிரமாணம் செய்தார்கள். உபாதா பின் அஸ்ஸாமித் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அகபாவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மைச் சுற்றிலும் தம் தோழர்களின் ஒரு குழுவினர் அமர்ந்திருக்க, அல்லாஹுக்கு எதையும் எவரையும் இணையாக்க மாட்டீர்கள் என்றும், திருட மாட்டீர்கள் என்றும், விபச்சாரம் புரிய மாட்டீர்கள் என்றும், உங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டீர்கள் என்றும், நீங்களாக அவதூறு எதனையும் புனைந்து கொண்டு வரமாட்டீர்கள் என்றும், எந்த நல்ல காரியத்திலும் எனக்கு மாறு செய்ய மாட்டீர்கள் என்றும் என்னிடம் உறுதிமொழி கொடுங்கள். உங்களில் எவர் இந்த உறுதிமொழியின் மீது நிலைத்திருக்கிறாரோ அவருக்குரிய நற்பலனை தருவது அல்லாஹுவின் பொறுப்பாகும். இவற்றில் மேற்கூறப்பட்ட குற்றங்களில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் செய்து அதற்காக அவர் இந்த உலகத்திலேயே தண்டிக்கப்பட்டுவிட்டால் அதுவே அவருக்குரிய பரிகாரமாகிவிடும். இவற்றில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் செய்து அல்லாஹ் அவரது குற்றத்தை உலக வாழ்வில் மறைத்துவிட்டால் அவர் அல்லாஹுவின் பொறுப்பில் விடப்படுகிறார். அவன் நாடினால் அவரை தண்டிப்பான், அவன் நாடினால் அவரை மன்னிப்பான் என்று சொன்னார்கள். உடனே நாங்கள் அவற்றுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி அளித்தோம். புகாரி 18. இது வரலாற்றில் முதலாவது அகபா உடன்படிக்கை என்று கூறப்படுகிறது. இந்த உடன்படிக்கைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில முஸ்அப் பின் உமைர் ரலி அவர்களை மதினாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். இன்னும் சில நபித்தோழர்களும் மதினாவிற்கு வந்தனர். அவர்கள் மதினாவில் உள்ள மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துரைத்தனர். குர்ஆனை கற்றுக் கொடுத்தனர். இதன் காரணமாக ஏராளமான மதீனத்து மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர்.
பராஉ பின் ஆசிப் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபித்தோழர்களில் நாடு துறந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து எங்களிடம் முதலில் வந்தவர்கள் முஸ்அப் பின் உமைர் ரலி அவர்களும் இப்னு உம்மி மக்தூம் ரலி அவர்களும்தாம். அவர்களிருவரும் மதீனாவாசிகளான எங்களுக்கு குர்ஆனை கற்றுத் தரலானார்கள். பிறகு அம்மார் ரலி, பிலால் ரலி, ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி ஆகியோர் வந்தனர். அதன் பின்னர் 20 பேர் கொண்ட குழு உடன் அம்மார் பின் கத்தாப் ரலி அவர்கள் வந்தார்கள். அதற்குப் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை புரிந்தார்கள். நான் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஃலா எனும் 87வது அத்தியாயத்தை அது போன்ற மற்ற முஃபஸ்ஸல் அத்தியாயங்களுடன் ஓதும் வரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகை தரவில்லை. புகாரி 4941. மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் பெரும் துன்பங்களுக்கும் சோதனைகளுக்கும் ஆளாகிக் கொண்டிருந்த அதே வேளையில் மதீனாவில் இஸ்லாம் பரவத் தொடங்கியது. இரண்டாம் அகபா உடன்படிக்கை. நபித்துவத்தின் 13ஆம் ஆண்டு ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ்ஜுக்காக மதீனாவாசிகளில் முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் கலந்து 70க்கும் அதிகமானோர் மக்கா வந்தனர். அஹ்மது 14150. மதீனாவில் இருக்கும்போது அல்லது மக்காவிற்கு வரும் வழியில் இந்த முஸ்லிம்கள் இவ்வாறு பேசிக்கொண்டனர். மக்காவின் மலைப்பாதைகளில் சுற்றித் திரிந்து கொண்டு மக்களால் விரட்டியடிக்கப்பட்டு மக்களை அஞ்சிய நிலையில் வாழ்ந்து வர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எதுவரை விட்டு வைத்திருப்பது? அஹ்மது 14496. மதீனாவாசிகளின் இந்த உணர்ச்சி மிக்க பேச்சிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஆசை அவர்களது உள்ளத்தில் இருப்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஹஜ்ஜு கடமைகளை முடித்து மினாவில் முதல் ஜம்ராவுக்கு அருகிலுள்ள அகபாவில் பிறை 12ஆம் நாள் நள்ளிரவில் சந்திப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் முடிவு செய்தனர். வரலாற்று பிரசித்தி மிக்க இந்த சந்திப்பை பற்றி அன்சாரிகளின் தலைவர்களில் ஒருவராக விளங்கிய கஅப் இப்னு மாலிக் ரலி விவரிப்பதை நாம் பார்ப்போம். நாங்கள் ஹஜ் செய்ய மக்காவிற்கு வந்திருந்தோம். ஹஜ் முடிந்த இரண்டாவது தினத்தில் அகபாவில் சந்திக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசி முடிவு செய்தோம். அதன்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நாங்கள் தயாரானோம். அப்போது எங்களுடன் எங்களின் தலைவர்களில் சிறப்புமிக்க ஒருவரான அபூ ஜாபிர் எனப்படும் அப்துல்லாஹ் இப்னு அம்ரு இப்னு ஹராம் என்பவரையும் உடன் அழைத்து கொண்டோம். எங்களுடன் வந்தவர்களில் அதுவரை இஸ்லாமை ஏற்காமல் இருந்தவர்களுக்கு நாங்கள் இதை பற்றி எதையும் கூறவில்லை. அபூ ஜாபிருக்கு நாங்கள் இஸ்லாமை பற்றி விளக்கம் கொடுத்தோம்.
அபூ ஜாபீரே, நீங்கள் எங்களின் தலைவர்களில் ஒருத்தர். எங்களில் மிகவும் மதிப்புமிக்கவர்களில் நீங்களும் ஒருத்தர். நீங்கள் நாளை நரக நெருப்பில் வேதனை செய்யப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என்று கூறி இஸ்லாமை ஏற்க அழைப்பு கொடுத்தோம். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகபாவில் சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் கூறினோம். அவர் எங்களின் அழைப்பை ஏற்று இஸ்லாமை தழுவி எங்களுடன் அகபா ஒப்பந்தத்திலும் கலந்து கொண்டார். பிறகு நியமிக்கப்பட்ட 12 தலைவர்களில் இவரும் ஒருவராவார். தொடர்ந்து கஅப் ரலி கூறுகிறார், அன்றிரவு நாங்கள் எங்களது கூடாரங்களில் எங்களது கூட்டத்தினருடன் தங்கியிருந்துவிட்டு இரவின் மூன்றில் ஒரு பகுதி கழிந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக இரகசியமாக வெளியாகி அகபாவிற்கு அருகிலுள்ள கணவாயில் ஒன்று சேர்ந்தோம். நாங்கள் ஆண்களில் 73 பேரும் பெண்களில் மாஜின் குடும்பத்தைச் சேர்ந்த உம்மு உமாரா என்ற நுசைபா பின்த் கஅப் என்பவரும் சலமா குடும்பத்தைச் சேர்ந்த உம்மு மனீஹ் என்ற அஸ்மா பின்த் அம்ர் என்பவரும் கலந்து கொண்டனர். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து அக்கணவாயில் கூடினோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபும் வந்தார். அந்நேரத்தில் அவர் முஸ்லிமாக இல்லை. எனினும் தனது அண்ணன் மகனுடைய செயல்பாடு மற்றும் நடைமுறைகளை தெரிந்து கொள்வதற்காகவும் அவருக்காக அன்சாரிகளிடம் உறுதிமொழி வாங்குவதற்காகவும் அங்கு வந்திருந்தார். அவரே குழுமியிருந்தவர்களில் முதலாவதாக பேசத் தொடங்கினார். கஸ்ரஜ் கூட்டத்தினரே, நிச்சயமாக முஹம்மது எங்களிடம் எவ்வாறு இருக்கிறார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்கள் கூட்டத்தில் எங்களது ஷிர்க் இணை வைக்கும் கொள்கையின் மீது இருப்பவர்களிடமிருந்து நாம் அவரை இதுநாள் வரை பாதுகாத்து வந்திருக்கிறோம். அவர் எங்களது கூட்டத்தில் கண்ணியமாக அதே நேரத்தில் அவரது ஊரில் பாதுகாப்புடனும் தான் இருக்கின்றார். எனினும் அவர் உங்களுடன் இணைந்து விடவும் உங்களுடன் ஒன்றிவிடவும் விரும்புகிறார். நீங்கள் அவருக்கு தரும் வாக்கை காப்பாற்றி எதிரிகளிடமிருந்து அவரை பாதுகாப்பவர்களாக இருந்தால் அவரை அழைத்துச் செல்லலாம். இல்லை, நீங்கள் அவரை எதிரிகளிடம் ஒப்படைத்து விடுவீர்கள், இங்கிருந்து அழைத்துச் சென்றவுடன் கைவிட்டு விடுவீர்கள் என்றிருப்பின் இப்போதே அவரை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவர் தனது கூட்டத்தினருடன் தனது ஊரில் கண்ணியத்துடனும் பாதுகாப்புடனும் தான் இருக்கின்றார். அப்பாஸின் இந்த உரையாடலுக்கு பின் கஅப் ரலி அவர்கள், நீங்கள் கூறியதை நாங்கள் கேட்டுவிட்டோம். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் பேசுங்கள். உங்களுக்கும் உங்களது இறைவனுக்கும் நீங்கள் விரும்பியதெல்லாம் எங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார். அஹ்மது 15,836. அன்சாரிகளின் உறுதியையும் வீரத்தையும் இந்த மகத்தான பொறுப்பையும் அதன் விபரீதமான பின்விளைவுகளையும் தாங்கிக் கொள்வதில் அவர்களிடம் இருந்த உறுதியையும் மன தூய்மையையும் இந்த பதில்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். கஅப் கூறிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உரையும் அதற்கு பின் உறுதிமொழி வாங்குவதும் நடைபெற்றது. ஒப்பந்தத்தின் அம்சங்கள். ஜாபிர் ரலி இதை பற்றி மிக விரிவாக அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எந்த விஷயங்களுக்காக நாங்கள் உங்களிடம் இஸ்லாமிய ஒப்பந்தம் பைஆ செய்ய வேண்டும் என்று கேட்க, அதற்கு விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் கட்டளைக்கு செவிசாய்க்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். வசதியிலும் வசதியின்மையிலும் செலவு செய்ய வேண்டும். நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அல்லாஹுக்காக நீங்கள் தியாகம் செய்ய தயாராக வேண்டும். அல்லாஹ்வின் விஷயத்தில் பழிப்பவர்களின் பழிப்பு உங்களை பாதித்து விடக்கூடாது. ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்காக சண்டையிடக்கூடாது. நான் உங்களிடம் வந்துவிட்டால் நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களையும் உங்களது மனைவியரையும் பிள்ளைகளையும் பாதுகாப்பதைப் போல் நீங்கள் என்னை பாதுகாக்க வேண்டும். இதனை நீங்கள் பைஆ இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்து கொடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். அஹ்மது 14496. இந்நிகழ்ச்சியை கஅப் ரலி அவர்களும் அறிவிக்கிறார்கள். அதில் அவர்கள் கூறுவதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் பேசினார்கள். குர்ஆனை ஓதி காண்பித்தார்கள். அல்லாஹ்வின் பக்கம் எங்களை அழைத்தார்கள். இஸ்லாமை ஏற்றுக்கொள்வதற்கு ஆர்வமூட்டினார்கள். பிறகு நீங்கள் உங்களது மனைவிகளையும் பிள்ளைகளையும் பாதுகாப்பது போன்று என்னையும் பாதுகாக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் உறுதிமொழி கேட்கிறேன் என்று கூறி முடித்தார்கள். அப்போது பராஆ இப்னு மஅரூர் ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை பிடித்து, சத்திய மார்க்கத்தை கொண்டு உங்களை நபியாக அனுப்பிய அல்லாஹ்வின் மீது ஆணையாக, எங்களை நாங்கள் பாதுகாப்பது போன்றே உங்களையும் நிச்சயம் நாங்கள் பாதுகாப்போம். அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் வாக்குறுதியும் ஒப்பந்தமும் பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நாங்கள் போரின் மைந்தர்கள், கவச ஆடை அணிந்தவர்கள், பரம்பரை பரம்பரையாக போர் செய்து பழக்கப்பட்டவர்கள் என்று வீர முழக்கமிட்டார்கள். இவ்வாறு பராஆ ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது அபுல் ஹைசம் இப்னு தையிஹான் ரலி அவர்கள் குறுக்கிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கும் யூதர்களுக்குமிடையில் சில உடன்படிக்கை உறவுகள் இருக்கின்றன. நாங்கள் அதை துண்டித்து உங்களுடன் சேர்ந்து கொள்கிறோம். பிறகு ஒரு காலத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துவிட்டால் நீங்கள் எங்களை விட்டுவிட்டு உங்களது கூட்டத்தாரிடம் சென்று விடுவீர்களா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்சிரிப்பு சிரித்தவர்களாக, அவ்வாறில்லை, உங்களது உயிர் எனது உயிராகும், உங்களது அழிவு எனது அழிவாகும். நான் உங்களை சேர்ந்தவன், நீங்கள் என்னைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் போர் புரிபவர்களுடன் நானும் போர் புரிவேன். நீங்கள் சமாதான உடன்படிக்கை செய்பவர்களுடன் நானும் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வேன் என்று கூறினார்கள். அஹ்மத் 15836. ஒப்பந்தத்தின் விளைவை உணர்த்துதல். மேற்கூறப்பட்ட நிபந்தனைகளுடன் பேச்சுவார்த்தைகள் முடிவுற்றது. நபித்துவத்தின் 11, 12ஆம் ஆண்டுகளில் முதன்மையாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களில் இருவர் ஒருவர் பின் ஒருவராக எழுந்து தாங்கள் சுமந்து கொள்ளப் போகும் இந்த பொறுப்பு எவ்வளவு விபரீதமானது என்பதை தங்களது சமுதாயத்திற்கு மிக விளக்கமாக உணர்த்தினார்கள். ஏனெனில் மக்கள் இவ்விஷயத்தை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் தியாகத்திற்கு எவ்வளவு தூரம் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து உறுதி செய்து கொள்வதற்காகவும் இவ்வாறு எடுத்து கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்ய அனைவரும் ஒன்று சேர்ந்த பின் அப்பாஸ் இப்னு உபாதா இப்னு நல்லா ரலி அவர்கள் எழுந்து, மக்களே, இவரிடம் நீங்கள் எதற்கு வாக்கு கொடுக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அம்மக்கள், அது எங்களுக்கு நன்கு தெரியும் என்றவுடன் தொடர்ந்து அவர், மக்களே, நீங்கள் இவரிடம் வெள்ளையர், கருப்பர் என அனைத்து மக்களுக்கு எதிராக போர் செய்யவும் தயார் என்று வாக்கு கொடுக்கின்றீர்கள். உங்களது செல்வங்கள் அழிந்து உங்களில் சிறப்பிற்குரியவர்கள் கொலை செய்யப்படும் போது நீங்கள் அவரை எதிரிகளிடம் ஒப்படைத்து விடுவீர்கள் என்று கருதினால் இப்போதே இவரை இங்கேயே விட்டுவிடுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அந்த தவறை நீங்கள் செய்வது இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய இழிவை உங்களுக்கு தரும். உங்களது செல்வங்கள் அழிந்தாலும் கூட, உங்களது சிறப்பிற்குரியவர்கள் கொலை செய்யப்பட்டாலும் கூட, எந்த நிபந்தனைகளுடன் நீங்கள் இவரை அழைத்துச் செல்ல இருக்கிறீர்களோ அந்த நிபந்தனைகளை முழுமையாக நிறைவேற்றுவீர்கள் என்ற உறுதி உங்களுக்கு இருப்பின் இவரை நீங்கள் அழைத்துச் செல்லுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இது இம்மை மறுமையின் மிகப்பெரிய நற்பாக்கியமாகும் என்று கூறினார். அதற்கு அம்மக்கள், செல்வங்கள் அழிந்தாலும் சிறப்பிற்குரியவர்கள் கொலை செய்யப்பட்டாலும் நாங்கள் இவரை அரவணைத்துக் கொள்வோம், கைவிட்டு விட மாட்டோம். இதே நிபந்தனைகளின் பேரில்தான் இவரை அழைத்து செல்கிறோம். நாங்கள் இந்த நிபந்தனைகளை முழுமையாக நிறைவேற்றினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் கிடைக்கும் என்று கூறினார்கள். உடனே அந்த மக்கள் உங்களது கையை நீட்டுங்கள் என்று கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை நீட்டியவுடன் அனைவரும் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்து கொடுத்தார்கள். மஅரிஃபத்துஸ் ஸஹாபா 4765. ஜாபிர் அலி அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பைஆ செய்ய எழுந்தபோது முதலாவதாக எங்களில் மிக குறைந்த வயதுடைய அஸ்அது இப்னு ஜுராரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை பிடித்து கொண்டு பின்வருமாறு கூறினார். மதீனாவாசிகளே, சற்று பொறுங்கள். இவர் அல்லாஹுவின் தூதர். இவரை இவரது ஊரிலிருந்து வெளியேற்றி அழைத்து செல்வதால் முழு அரபு இனத்தையும் பிரிய வேண்டும். நம்மிலுள்ள மேன்மக்கள் கொலை செய்யப்படலாம். நம்மை எதிரிகளின் வாட்கள் வெட்டி வீழ்த்தலாம். இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டுதான் நாம் பயணம் செய்து வந்திருக்கிறோம் என்பது தெரிந்த விஷயமே. ஆனால் இப்போது நான் உங்களுக்கு சொல்ல வருவது என்னவெனில், இந்த சோதனைகளை உங்களால் சகித்து கொள்ள முடியுமென்றால் இவரை உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள். அதற்குரிய கூலியை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஒருவேளை உங்களது உயிரை பற்றிய பயம் உங்களுக்கு இருந்தால் இப்போது இவரை இங்கேயே விட்டுவிடுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னித்து விடலாம். இவ்வாறு அஸ்அத் கூறி முடித்தவுடன் மக்கள், அஸ்அதே, உமது கையை அகற்றிவிடு. அல்லாஹுவின் மீது சத்தியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்வதிலிருந்து நாங்கள் பின்வாங்கவும் மாட்டோம், ஒரு காலும் அதை முறிக்கவும் மாட்டோம் என்று கூறினார்கள். முஸ்னது அஹ்மத், பைஹகி. இவ்வாறு அஸ்அத் செய்ததற்கு காரணம், மதினாவாசிகள் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்ய எவ்வளவு தூரம் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக தான். இதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முதன்மையாக ஒப்பந்தம் செய்து கொடுத்தது அஸ்அது இப்னு ஜுராரா தான். இதற்கு பிறகு மக்கள் அனைவரும் பைஆ செய்தனர். ஜாபிர் அலி கூறுவதாவது, நாங்கள் ஒவ்வொருவராக எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் வாக்குறுதி பெற்ற பின் அதற்கு பகரமாக எங்களுக்கு சொர்க்கத்தை வாக்களித்தார்கள். முஸ்னது அஹ்மது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள் இருவரும் ஒப்பந்தம் செய்தனர். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை பிடிக்காமல் சொல்லால் தான் ஒப்பந்தம் செய்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு அந்நிய பெண்ணிடமும் கை கொடுத்ததில்லை. ஸஹீஹ் முஸ்லிம். இந்த வரலாற்றோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.